Hi viewers, this is Chang Chakra. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வல்லக்கோட்டை முருகன் கோயில். சிறப்பு வாய்ந்த கோயில். கிழக்கு தாம்பரத்திலிருந்து முடிச்சூர் ஒரகடம் வழியாக ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிடலாம். இந்த கோயில் கிட்டத்தட்ட 1200 ஆண்டுகள் வந்து பழமையானது. ஸோ வல்லன்ற அரசனின் கோட்டையாக இந்த பகுதி ஒரு காலத்தில் இருந்தது. அந்த அசுரன் வந்து வான தெய்வங்களான தேவர்களை வந்து தொந்தரவு செஞ்சுட்டே இருந்தாங்க. அதனால தேவர்கள் எல்லாம் முருகனோட உதவியை நாடினாங்க. அரக்கனை அழிக்கும் நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் வந்து அரக்கனை அழிச்சிடுறாரு. அதே போல இந்திரன் வந்து வல்லக்கோட்டைக்கு வந்து தன்னோட ஆயுதமான வஜ்ராயுதத்தால பூமியை தொலைத்து தண்ணீர் எடுக்க ஒரு தொட்டியை உருவாக்கினாரு. அதனால இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அந்த தீர்த்தம் வந்து வஜ்ர தீர்த்தம்னு சொல்றாங்க. நல்வினைகளை வழங்கும் அபயகரத்துடன் நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு எல்லோரும் சென்று பலன் பெறுவோம். நன்றி.